வணக்கம். உங்க வீட்டு செடிகளையும் விவசாய நிலத்தையும் பூச்சிகள் கிட்ட இருந்து காப்பாத்தி மண்ணையும் நல்லா வளப்படுத்த ஒரு சூப்பரான இயற்கை வழி இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களே? அதுதாங்க புங்கன் புண்ணாக்கு. வாங்க, இத பத்தி ஏ டு Z நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும் இல்லையா? ரொம்ப ஆசை ஆசையா ஒரு செடியை வளர்ப்போம். ஆனா திடீர்னு பார்த்தா பூச்சிகள் வந்து அதை மொத்தமா காலி பண்ணிடும். பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா இனிமே அந்த கவலை வேண்டாம். இதுக்கு ஒரு அருமையான, ரொம்பவே சக்தி வாய்ந்த, அதுவும் முழுக்க முழுக்க ஒரு இயற்கை தீர்வு இருக்கு. அது என்னவா இருக்கும்னு யோசிக்கிறீங்களா?
நாம எவ்ளோ நேரம் பேசின அந்த சூப்பர் தீர்வு இந்த புங்கன் புண்ணாக்கு தான். சரி, முதல்ல இதுனா என்னன்னு நாம சரியா புரிஞ்சுக்கலாம்.
இங்க ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்த நம்ம தெளிவுபடுத்திக்கணும். நிறைய பேரு புங்கன் புண்ணாக்கையும் வேப்பம் புண்ணாக்கையும் ஒண்ணுன்னு குழப்பிக்கிறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வேப்பம் புண்ணாக்கு கிடையவே கிடையாது. ரெண்டுமே வேற வேற மரங்கள்ல இருந்து வர்றது.
அப்போ புங்கன் புண்ணாக்குனா என்ன?
ரொம்ப சிம்பிள்ங்க. புங்கன் மரம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதோட விதையில இருந்து எண்ணெய் எடுத்ததுக்கு அப்புறம் மீதியா வர்ற அந்த சக்கை தான் இது. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது ஒரே நேரத்துல ஒரு சூப்பரான இயற்கை உரமாவும் ஒரு பவர்ஃபுல்லான பூச்சி வெரட்டியாவும் வேலை செய்யும். டூ இன் ஒன் மாதிரி.
சரி, இதெல்லாம் ஓகே. ஆனா இத நாம ஏன் பயன்படுத்தணும்? இதனால என்னென்ன பயன்கள் கிடைக்கும்? வாங்க, அத பத்தி இப்ப விரிவா பார்க்கலாம்.
இதோட நன்மைகளை பாருங்களேன். முதல்ல மண்ணோட வளத்தை சூப்பரா அதிகரிக்குது. அப்புறம் பயிரோட வேரை தாக்குற நூற்புழுக்கள், மத்த மண் பூச்சிகள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துது. சில பூஞ்சை நோய்கள் வராமலும் தடுக்குது. இதனால பயிர்களோட வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்குங்க. இது எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் என்னன்னா, கெமிக்கல்ஸ் பயன்பாட்டை குறைச்சி நாம முழுசா ஆர்கானிக் விவசாயத்துக்கு மாற இது ஒரு பெரிய உதவியா இருக்கு.
சரி, முதல்ல விவசாய நிலங்கள்ல, அதாவது பெரிய அளவுல இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். விவசாய நண்பர்கள் கொஞ்சம் கவனமா கேளுங்க, இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
பொதுவா ஒரு ஏக்கருக்கு சுமார் நூறு கிலோல இருந்து இருநூறு கிலோ வரைக்கும் புங்கன் புண்ணாக்கு தேவைப்படும். இதை விதைக்கிறதுக்கு முன்னாடி நிலத்தை தயார் செய்யும் போது போட்டா ரொம்ப நல்லது. பயன்படுத்துற முறை ரொம்பவே சிம்பிள். முதல்ல நிலத்தை நல்லா உழுது ரெடி பண்ணிக்கணும். ரெண்டாவதா இந்த புண்ணாக்க நிலம் முழுக்க சமமா பரப்பி விடணும். மூணாவதா லேசா ஒரு தடவை தண்ணி பாய்ச்சினா போதும். இது மண்ணோட கலந்து உரமாவும் வேலை செய்யும், பூச்சிகளையும் விரட்டிடும்.
ஓகே, இப்ப நம்ம வீட்டு தோட்டத்துக்கு வருவோம். மாடி தோட்டம் வச்சிருக்கிறவங்க, தொட்டிகள்லயும் க்ரோ பேக்ஸ்லயும் செடி வளர்க்குறவங்க இதை எப்படி பயன்படுத்தலாம்னு இப்ப பார்க்கலாம். வீட்டு தோட்டத்துக்கு அளவு ரொம்ப ரொம்ப கம்மிதாங்க. ஒரு தொட்டிக்கு ஒண்ணுல இருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டாலே போதும். அதனால இது ரொம்ப சிக்கனமான ஒரு தீர்வும் கூட.
இதை பயன்படுத்துற முறையும் ரொம்ப சுலபம். தொட்டியில இருக்கிற மண்ணுக்கு மேல இது தூவி விடுங்க. அப்புறம் லேசா மண்ணை கிளறி விட்டு இதையும் மண்ணையும் ஒன்னா கலக்குங்க. கடைசியா வழக்கம் போல தண்ணி ஊத்திடுங்க. அவ்வளவுதான். ஒரு முப்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இப்படி செஞ்சா போதும், உங்க செடிகள் செழிப்பா வளரும்.
இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு ப்ரோ டிப். இந்த புண்ணாக்க வெறும் பவுடரா மட்டும் இல்லாம ஒரு திரவ உரமாவும் நம்ம பயன்படுத்தலாம். இப்படி செய்யும்போது செடிகளுக்கு சத்துக்கள் இன்னும் வேகமா போய் சேரும். இந்த லிக்விட் உரம் தயாரிக்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். வெறும் ரெண்டே பொருள் தான். ஒரு கிலோ புங்கன் புண்ணாக்குக்கு பத்து லிட்டர் தண்ணி. அவ்வளவுதான் கணக்கு.
இதை எப்படி ரெடி பண்ணணும்னா, புண்ணாக்கையும் தண்ணியையும் ஒரு பக்கெட்ல போட்டு நல்லா கலந்துடுங்க. அப்புறம் அது ஒரு பன்னெண்டு மணி நேரத்துல இருந்து இருபத்தி நாலு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற விடுங்க. கடைசியா அது ஒரு துணியில வடிகட்டி எடுத்தீங்கன்னா உங்க சூப்பரான திரவ உரம் ரெடி. இத செடிகளோட வேர்ல ஊத்தலாம், இல்லனா இலைகள் மேலயும் ஸ்ப்ரே பண்ணலாம்.
இப்போ நாம ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம். எந்த ஒரு பொருளை பயன்படுத்துறதுக்கு முன்னாடியும் சில விஷயங்களை நாம கண்டிப்பா கவனத்துல வச்சுக்கணும். ஏன்னா பாதுகாப்பு தான் முதல்ல, இல்லையா?
இங்க சில முக்கியமான குறிப்புகள் இருக்கு, கவனிங்க. முதல் விஷயம், அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு மாதிரி இத அதிகமா பயன்படுத்தாதீங்க. குறிப்பா சின்னதா இருக்கிற இளம் செடிகளுக்கு அதிகமா போட்டா அதுவே பாதிப்பா மாறிடலாம். நாற்றுகளுக்கு ரொம்ப கொஞ்சமா போட்டா போதும். அதே மாதிரி மழை காலத்துல அதிகமா போடுறது தவிர்க்கிறது நல்லது. கடைசியா முடிஞ்ச வரைக்கும் கையுறை போட்டுக்கிட்டு பயன்படுத்துங்க. அது உங்க பாதுகாப்புக்கு ரொம்ப நல்லது.
ஆக உங்க தோட்டத்தையும் விவசாய நிலத்தையும் ரசாயனம் இல்லாத ஒரு ஆரோக்கியமான இடமா மாத்துவதற்கு நீங்க தயாரா? புங்கன் புண்ணாக்கு அதுக்கான ஒரு சிறந்த முதல் படியா இருக்கும்.